அனைவருக்கும் வணக்கம். Bakthi1Today channel நண்பர்களுக்கு அன்பான ஒரு வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, குடும்பம், குறிப்பா அன்பு, காதல் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். சமீப காலங்கள்ல ஒரு புரிதல் இல்லாமலே நிறைய சண்டை சச்சரவுகள், நிறைய காதல் திருமணங்கள் எல்லாமே ஒரு விவகாரத்தில் முடிகிறது. இந்த மாதிரி நிறைய செய்திகள் கேள்விப்படுறோம். அங்க எது தவறி போயிருக்கிறதுன்னு பார்த்தா அந்த அன்பு தான். குடும்பத்துக்குள்ள குடும்பம்ங்கிற பெயர் இருக்குதே தவிர அங்க ஃபுல்லாவே ஒரே கலவரம், வெறுப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம எல்லா இடத்துலையும் எல்லா உறவு முறைகளுமே ஒரு புரிதல் இல்லாமலேயே மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் எல்லாருமே. அப்போ இதுக்கான ஒரு சின்ன சின்ன நம் முன்னோர்கள் சொல்லி கொடுக்கறத நம்ம சின்ன சின்னதாக சில வழிமுறைகளை கடைபிடிப்பது. பத்திரிகைகள் அனுதினமும் அந்த செய்திகளை படிக்கும்போது ரொம்ப நெருங்கி காதலித்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே அது வந்து ஒரு பிரிவில் தான் முடிஞ்சிருக்குது. அப்போ அங்கே எது நமக்கு விட தவறி போகுது? நேசிக்கப்பட்ட போது இருந்த அந்த விஷயம் மணமானதுக்கு பின்பு எங்கு காணாம போகிறது? எதை ஒருத்தர் ஒருத்தரால் கடைபிடிக்க முடிவதில்லை? இப்படி நம்ம பார்க்கும்போது சில விஷயங்கள் புலப்படுது நமக்கு. சிலது மாதிரி நம்மளால நடக்க முடியல. நம்ம இருவர் அன்பு செய்யும் போது ஒரு மாயையில செஞ்சிடறோம், எதிர்பார்ப்புகள்ல செஞ்சிடறோம். ஆனா அது வந்து ஒரு திருமணத்திற்கு பின்போ ஒரு ஒப்பந்தத்திற்கு பின்போ அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவது. நேசிக்கப்படும் போது என் கண்ணை மறைத்த விஷயங்கள் இப்போது பட்ட வெளிச்சமாக தெரியுது. பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எனக்கு சில உணவு பழக்கம் இருக்கும், என்னுடைய துணைவிக்கு வேற ஒரு உணவு பழக்கம் இருக்கும். நான் ஒரு சினிமாவை ரசிப்பேன், அவங்க ஒரு சினிமாவை ரசிப்பாங்க. நான் ஒரு கலையை விரும்பி நேசிப்பேன், அவங்களுக்கு அந்த கலையில சுத்தமாக எதுவுமே தெரியாமல் இருக்கும். எனக்கு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் இது நம்ம நேசிக்கும் போது தெரியாது, பின்னால் தெரியும் போது தான் நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. மிக பிரம்மாண்டமாக அது உருவெடுக்குது, நிம்மதி இழக்கிறோம்.
யாருமே புரிந்து கொள்ள முடியாது. அப்ப அதை பற்றி தான் நம்ம இப்போ அதிலிருந்து வெளிவருவதற்கான சில சின்ன சின்ன வழிமுறைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லாருக்கிட்டையுமே ஒரு காதலன் காதலி ஆகட்டும், ஒரு கணவன் மனைவி ஆகட்டும், ஒரு தந்தை ஒரு குழந்தையாகட்டும், அதாவது அவர்களுக்கூட கொடுக்கறதற்கு எதுவுமே இருக்காது. குறிப்பா சொல்ல போனா என்னுடைய அன்பு கேணி நிறைந்திருக்க வேண்டும். எதை கேட்டாலும் எரிச்சல் படுறது, ஏன்னா என்னுடைய மனநிலையே வேற மாதிரி இருக்கும். அது குழந்தையாகட்டும் மனைவியாகட்டும், ஒரு சின்ன பொருள் சிறிய தொகை தான் இருக்கும். ஆனா எனக்கு அந்த நேரத்துல நான் வேற எண்ணங்கள்ல இருப்பதனால அதை மறுப்பேன், என்னுடைய கோபத்தை காட்டுவேன். அப்ப என்ன ஆகும்னா, அன்பே கிடைக்காம அந்த பொருள் எங்கு கிடைக்கிறதோ அங்கு அன்பு செலுத்தலாம் அப்படின்னு நம்மை சார்ந்தவர்கள், நம் உடன் இருப்பவர்கள் எல்லாம் மாறுவாங்க. அது ஒரு தந்தை குழந்தையாகட்டும், கணவன் மனைவியாகட்டும், இல்லை நம்மளுடைய பெற்றோர்களாகட்டும், ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சது ஒண்ணு கேட்பாங்க. அந்த நேரத்துல நான் வேற ஒரு மனநிலையில இருப்பேன், அது ஒன்றும் அவசரம் இல்லைன்னு. அப்ப எங்கிட்ட அந்த அன்பு வத்தி போய் இருக்குது. ஸோ அது நிரம்பி இருந்தா அது என்னன்னு சொல்லி நான் காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சாலே அதுக்கான ஒரு தீர்வு பிறந்துடும். இல்லை அதை பொறுமையாக அப்புறம் பேசலாம், இல்லை உங்கள் பொருளுக்கு நான் மதிக்கிறேன், அது வாய்ப்பு கிடைக்கும்போது வாங்கி தர்றேன், இந்த மாதிரியான ஒரு பரிவான வார்த்தைகள் இல்லாம அது முழுவதும் நான் நிராகரிக்க போடும்போது எந்த ஒரு கோரிக்கையும் என்னிடம் சாதாரணமாக பேசுவதற்கு கூட என்னுடைய சக மனிதர்கள் நெருங்க பயப்படுவாங்க. ஸோ என்கிட்ட வத்தி போய் இருக்குது. அதுதான் என்னுடைய அன்பு கொடுப்பதற்கு இல்லாம இருக்கு. ஸோ இது நிரம்பி வழியட்டும், அன்பினால் நிறைந்த மனதும்பாங்க. அந்த மாதிரி நிறைஞ்சு வழியும் போது அதற்கான ஒரு பொறுப்புகளை நான் எடுத்துக்கிடுவேன். என்னை சார்ந்தவர்களுக்கு இதை தான் நான் செய்யணும், அல்லது பொறுமை காக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை நான் எடுக்கும்போது நன்றாக இருக்கும். இப்போ நம்ம அந்த குடும்பத்துல நடக்கக்கூடிய, ஆங்காங்கே காணக்கூடிய, என் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள், சரியான புரிதல் இல்லாதது, இதிலெல்லாம் வெளிவரதுக்கு ஒரு சின்ன முயற்சி தான். செஞ்சு பார்ப்போம், எல்லாரும் செஞ்சு பார்க்கலாம். அதுல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சில புத்தகங்கள்ல நான் படிச்சது, கேட்டது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சும்போது நான் இங்க பகிர்ந்து கொள்றேன். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு துணையா இருக்கிறவங்கள்ட்ட, மனைவியாகட்டும் நண்பர்களாகட்டும், முதல்ல அவங்கள நம்ம பாராட்ட கத்துக்கிடணும். அவங்க தப்பாவே செய்யலாம் சில விஷயத்த, எல்லாரும் சொல்ற மாதிரி என்னுடைய மனைவி ஒரு சமையல்ல தப்பு செஞ்சிருக்கலாம், ஏதோ சுவையை அதிகப்படுத்தி இருக்கலாம், இல்ல கம்மியா குறைவா பயன்படுத்தி இருக்கலாம், இல்ல தாமதமா எந்திரிக்கலாம் காலையில. ஸோ இதை நான் போய் உடனே அவங்க கிட்ட அதை ஒரு குறைப்பட்டியல்ல நான் போய் சொன்னா என்கிட்ட இருக்கிற குறை எடுத்து அவங்க விடுவாங்க. அப்போ அது ரொம்ப பிரச்சனையாயிரும். ஸோ இதை நான் அந்த இடத்துல பாராட்டும் வார்த்தையா சொல்லலாம். அப்போ சமையல் ஆகட்டும், வேறு ஏதேனும் வீட்டு வேலையாகட்டும், வீட்டில் கூட குப்பையா இருக்கும், அதை கூட நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல தான் இருக்கு. வீடுகள் எல்லா இடமும் மிக அழகாக இருக்கிறது. சமையலறை அழகாக இருக்கிறது, நம்மளுடைய குளியலறை அழகாக இருக்கிறது, படுக்கறையில் மட்டும் கொஞ்சம் குப்பை கிடைக்கிறது. அதை சரி செய்து கொள்ளலாமே, அதை சரி செய்தால் இன்னும் அழகாக இருக்கும் என் வீடு, நாமும் இன்னும் அழகாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் அந்த நேரத்தில் என்ன வருதோ அந்த நம்ம பிரயோகிக்கக்கூடிய அந்த வார்த்தையினுடைய பாராட்டிக்கு கொண்டே இருக்க வேண்டும். ஒருத்தரை தேவை உண்மையாக தான் பாராட்டணும். எத்தனையோ உதவிகள் செய்யறாங்க நம்ம உடன் இருப்பவர்கள். ஸோ அந்த பாராட்டும் வார்த்தைகள் நம்மளை அடுத்த கட்டத்திற்கு நகற்றும். நான் அந்த இடத்துல ஒரு எரிஞ்சு விழுறதோ, ஒரு சண்டை போடுறதோ, அது ஒரு குறையாக சுட்டி காட்டுவதோ செய்தால் அந்த இடத்துல என்னுடைய அமைதி கெடும் என்பது நல்லா தெரியும். அந்த பாராட்டும் வார்த்தைகள் போலவே மற்றொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யேகமான நேரம்னு சொல்லுவாங்க, டைமிங். சில வீடுகள்ல நான் பார்த்துருக்கிறேன், என்னுடைய வீட்டிலே பல தடவை நடந்திருக்குது. அது பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனைவி ஒரு பக்கம் அவங்களுடைய அந்த அலைபேசியை வச்சுக்கிட்டு ஒரு ஓரமா இருப்பாங்க, நான் ஒரு பக்கம் இருப்பேன், என்னுடைய குழந்தை ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் விளையாடிக்கிட்டு இருக்கும் அந்த அலைபேசியில. வயதானவர்கள் தொலைக்காட்சி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாரும் ஒவ்வொரு மூலையில சின்ன அறையில 4 பேரும் 4 திசையில் இருக்கும். ஒருத்தருக்காக ஒருத்தர் நேரம் செலவிடுவதே இல்லை. அவங்க அவங்க வேலையை தான் பார்க்கிறோம், வெளியில தான் பார்க்கிறோம்னா என்னுடைய இல்லறத்துக்குள்ளே அதே மாதிரி இருக்குது. அப்போ ஒருத்தருக்காக நான் நேரத்தை செலவிட வேண்டும். நான் என் நண்பனிடம் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறேன், என் மனைவி அவங்க நண்பரிடம் பேசுறாங்க. ரெண்டும் முடிந்த உடனே நம்மளுடைய குடும்பத்துக்கு என்ன தேவை, ரெண்டு பேரும் அமர்ந்து ஒரு உலக விஷயங்களை பேசணும். இல்ல அவங்க பேசுறாங்கன்னா நான் காது கொடுத்து கேட்கலாம். ஏதாவது அவங்க அலுவல்ல ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம், என்னுடைய அலுவல்ல ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம். சொல்லலாம், என் நண்பனோடு எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு சின்ன தகராறு ஆயிடுச்சு, என்ன நடந்தது தெரியுமான்னு கேட்டா காது கொடுத்து கேட்க அவங்களும் தயாரா இருக்கணும், நானும் தயாரா இருக்கணும். என்ன அது எனக்கு பிடிக்காத விஷயமா கூட இருக்கலாம், இருந்தாலும் அமைதியாக இடையில குறுக்கிடாம என்னதான் சொல்ல வர்றீங்க சொல்லுங்க. அந்த அமைதியாக ஒரு 5 நிமிடங்கள் அவங்களுக்காக. நிறைய நேரங்கள்ல நான் ஒரு பக்கம் தொலைக்காட்சி பார்த்துட்டு இருப்பேன், நியூஸ் பார்த்துட்டு இருப்பேன். அவங்க கடினமான ஒரு சமையல் வேலையில ஈடுபட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு முக்கியமான நாள், ஒரு பண்டிகை நாள், அவங்களுக்கு போய் சின்ன சின்ன உதவி செய்யணுங்கிறதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ஸோ அந்த பிரத்யேகமான நேரம் இருவரும் பணியாற்றக்கூடிய அமர்ந்து பேசுவது, இதெல்லாம் இல்லாம இதெல்லாம் வற்றி போய் தான் நிறைய பேர் நான் பூங்காக்கு போகணும், ஒரு இது திரைப்படம் பார்க்க போகணும் நிறைய பேர் போறாங்க. அந்த நேரத்தை நாமளே எடுத்துக்கலாம், நாமளே பூங்காவாக உருவாக்கலாம். இருக்கிற ஒரு இடத்த நாம் அமர்ந்திருக்கக்கூடியதே ஒரு திரையரங்கமா மாற்றலாம், ஒரு கோவிலா மாத்தலாம். எல்லாமே நம்மளுடைய மனதிலும் நம்மளுடைய அந்த நேரத்தை பயன்படுத்துவதிலும் தான் இருக்குது பிரத்யேகமான நேரம். ஸோ நீங்க சொன்ன மாதிரி வார்த்தைகளை பாராட்டுறோம், பிரத்யேகமான நேரம் இருக்கிறது. அதே மாதிரி சின்ன சின்ன பரிசுகள் கொடுக்கலாம். சின்னதுதான், பணம் முக்கியம் இல்லை. என்னுடைய மனைவிக்கு எது ரொம்ப பிடிக்கும், ஒரு பாட்டில் அடைக்கக்கூடிய ஒரு சாதாரண சின்ன வயசுல சாப்பிட்ட ஒரு சாதாரண ஒரு இனிப்பு பொருள், அது மிகப்பெரிய தொகையே இல்லை. ஒரு உணவு விடுதியில போய் நிறைய பணம் செலவழிச்சு நிறைய சாப்பிட்றதுதான் இன்பம் இல்லை. ஒரு சின்ன பொருள் ஒரு 10 ரூபாய் வரும். அந்த பொருள் அவங்களுக்கு ஒரு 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 வாங்கி போய் கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம். சின்ன பரிசு. ஒரு கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை வருதா, இந்தா இது இன்று கொண்டு நீ கடவுளுக்காக கொடு, ஒரு பூஜை பொருள் வாங்கி கொடுக்கலாம். ஒவ்வொரு வாரம் திட்டமிட்டு செய்யலாம். வெள்ளிக்கிழமை நான் இதை கொடுப்பேன், சண்டேனா உனக்கு சாப்பிடுவதற்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி சின்ன சின்ன பரிசுகள், இந்த இதை என்னுடைய ஞாபகார்த்தமா வச்சுக்கோ, இந்த இது என் கைப்பட எழுதிய கவிதை, போன வாரம் நீங்க ரொம்ப கடின உழைத்த நீ உன்னுடைய அலுவல்ல பல பிரச்சனைகளை தாண்டி வந்த அதை பாராட்டி ஒரு மடல் வரைஞ்சிருக்கிறேன், படிச்சு பாரு. இப்ப நம்ம கைப்பட செய்யக்கூடியதுக்கு இன்னும் மதிப்பு அதிகமா இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி சிறிய சின்ன பரிசுகள் யாரா இருக்கட்டும், நம்ம நண்பரா கூட இருக்கலாம். நீங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சீங்க, எனக்கு ஒரு நல்ல உதவி பண்ணீங்க, இந்தாங்க இந்த ஒரு பேனா பிடிங்க, இந்தாங்க இந்த ஒரு நோட்டு புக் வச்சுக்கிடுங்க, இதுல நிறைய எழுதலாம். நீங்க சின்ன சின்ன பரிசுகள் நம்ம கொடுப்பதுனால நம்ம அன்பை வெளிப்படுத்த, அன்பை சில அடையாளங்கள் மூலம் வெளிப்படுத்தலாம். நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேங்கிறத விட ஒரு அடையாளங்கள் மூலம் வெளிப்படுத்தலாம். அது பணம் ஒரு பொருட்டல்ல, அது பல ஆயிரங்கள் செலவழிச்சுதான் உங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு இல்லை. அது சிறிய பொருளா இருந்தா கூட கொடுக்கிறோம், உன்னை நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன் என்பதற்கு அது ஒரு அடையாளம் தான். எண்ணங்களில் வைத்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளம் தான். ஸோ இது கொடுக்கும் போதும் குடும்ப உறவுகள் பலப்படும். இதெல்லாம் செய்ய தவறியதினால்தான் மீண்டும் மீண்டும் குடும்பத்தில் எதிர்மறையான விஷயங்கள், என்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை, என் படுக்கை அறைகள் அசிங்கமா இருக்குது, என்னுடைய சமையல் அறையில எந்த பொருளும் கிடைப்பதில்லை தேடினால், அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் செய்வதை விட இணைந்து அமர்ந்து பணியாற்றி சின்ன சின்ன பரிசுகள் கொடுத்து அவங்கள பாராட்டி இதெல்லாம் குடும்பத்தை நல்ல முறையில் எடுத்து செல்லும், சண்டை சச்சரவுகள் இல்லாம. ஸோ முக்கியமா பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த பரிசுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பணிவிடைகள், பணி செய்யறது. நான் இந்த வேலையை தான் செய்வேன், நீ அந்த வேலையை தான் செய்யணும், நான் வெளியில போய் வாங்கிட்டு தான் வருவேன், வீட்டுக்குள்ள செய்யறதெல்லாம் உன்னுடைய வேலை, இல்லை நான் அலுவல் மட்டும்தான் போயிட்டு வருவேன், இதை நான் செய்ய மாட்டேன், அப்படியெல்லாம் இல்லாம அடுத்தவர்களுடைய தேவை என்னன்னு புரிஞ்சு கொண்டு, நான் ஒரு காஃபி போடலாம், தப்பு இல்லை, எனக்கு தேவைன்னா நான் ஒரு இன்னொருத்தருக்கு சேர்த்து ஒரு காஃபி போட்டு கொடுக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி அசிங்கமா இருக்குது, புல்லுலாம் வளர்ந்துருக்குதா, நான் வெட்டி விடலாம், ஒட்டடை இருந்தா அடிச்சு விடலாம், புதுசா என்னுடைய வேலைகள், என்னுடைய உடைகள் கூட நான் துவைச்சு போடலாம். இவங்க தான் செய்யணும், இவங்க நான் ஏதோ அது எழுதி வைக்கப்பட்ட விதி மாதிரி அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத விட பணி விடைகள், ஒருத்தருக்கு தேவையான நீங்க இதை செய்றீங்களா இருந்தாங்க, உங்களுக்கு இதை நான் செஞ்சுட்டேங்கும் போது எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். என்னுடைய தேவைகள் பூர்த்தியான எனக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஸோ பரஸ்பரம் ரெண்டு பேருக்குள்ள அந்த பரஸ்பரத்தோடு அந்த பணி விடைகள், இந்த நீ செய்யறதை நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கும்போது அதுல எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்குது. இறுதியாக இன்னொரு விஷயம் பார்க்கலாம். பரிசம்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இது நம்ம வெளிநாடுகள்லாம் இது ரொம்ப சகஜமா இருக்குது. நம் நாட்டு கலாச்சாரத்துப்படி இது இப்போதான் வளர்ந்துக்கிட்டு வருது. பரிசம் ஒண்ணுமே இல்லை, உடலும் உடலும் சிறிது சிறிது பரிசம் பண்ணி கொள்வதுதான். ஏன் விலகி இருக்கணும்? எப்படி நம்ம ஒரு நண்பர்கிட்ட கை குலுக்குறோம் தாராளமா, ஒரு கோவிலோ சர்ச்சோ போயிட்டு வெளியில வந்தோடனே நண்பர்கள்ட்ட கை குலுக்குறோம், பிடித்த நண்பராக இருந்தா கட்டி பிடித்து கொள்கிறோம். ஒரு சிறுவனை ஒரு ஆசிரியர் தட்டி கொடுக்குறாரு, அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நல்லா படிக்கணும்டா, நல்ல பெரிய ஆளா வரணும்டான்னு வாயில சொல்றதை விட அவனை பக்கத்துல அழைச்சி வச்சு ஒரு சின்ன பையனை முதுகுல அப்படி தட்டி கொடுத்து இன்னும் பெரிய ஆளா வருவடான்னு சொன்னா அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம். அந்த ஸ்பரிசம், தலையை கோதி கொடுக்கிறது. நான் ஏன் வீட்டுக்குள்ள ஒரு போராளி மாதிரியே நடந்துக்கணும்? எதிர்நாட்டு போர் புரிய வந்த ஆள் மாதிரி சின்ன சின்னதா கை கொடுக்கலாம். முக்கியமா பிரார்த்தனை சொல்லலாம். நிறைய உளவியல் விஞ்ஞானிகள் இதான் சொல்றாங்க. நைட்டு தூங்கும் போது உங்கள் அருகில் யாரால் இருந்தால் கை கோர்த்து கொண்டு அன்றைய இரவு பிரார்த்தனையை சொல்லுங்கிறாங்க. அழகா தூக்கம் வருங்கிறாங்க.
ஸோ நிறைய ஸ்பரிசத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நாம் செய்யும்போது இது முதல்ல கடினமாக தான் இருக்கும், சங்கோஜமாக இருக்கும், வெக்கமாக இருக்கும். ஆனால் நாளடைவில் இது மிகப்பெரிய ஒரு மொழியாக நாம் பேசக்கூடிய மொழிகளில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மொழிதான். நான் பரிசு கொடுப்பதும், அவர்களுக்காக நேரம் ஒதுக்கி அமர்ந்திருப்பதும், சிறு சிறு உதவிகள் செய்வதும், பாராட்டுவதும், இந்த விஷயங்கள் எல்லாம் நான் வாயில் பேசுவது போல ஒரு மொழிதான் இவையெல்லாம், என்னுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாம். ஸோ இந்த மொழிகளை எல்லாம் நாம் கடைபிடித்து இல்லறத்துக்குள் ஒரு நல்லறமாவே வாழும். பணி செய்வதுன்னு சொல்லும்போது அழகாக மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி, என் கடன் பணி செய்து கிடப்பதுவே தன் கடன் அடியேனையும் தாங்குவதே அப்படின்னு சொன்ன மாதிரி பணி செய்வது, அதை சொல்லும்போது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது அப்பர் பெருமான் சொன்ன மாதிரி, என் கடன் பணி செய்து கிடப்பதுவே தன் கடன் அடியேனையும் தாங்குவது. கடவுளுக்கு பணி செய்து கிடப்பதுதான் என் பணிங்கிறாரு. கடவுள் என்னை தாங்குவார், தன் கடன் அடியேனையும் என்னையும் அவர் தாங்குவாருங்கிற மாதிரி அந்த அந்த திருவாசக வரிகள் தான் ஞாபகம் வருது. அது போல வள்ளுவர் பெருமான் சொன்ன மாதிரி, அரண் எனப்பட்டது இல்வாழ்க்கை அத்து பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. வள்ளுவர் பெருமான் சொன்ன அந்த திருக்குறள் ஞாபகம் வருது. நம்ம இல்லறம் பிறர் பழிக்கக்கூடாது. நாமளே எதிரும் புதிருமாக இருக்கும்போது அது யாராகட்டும், கணவன் மனைவி, நண்பர்கள், தாய் தந்தையருடன் குழந்தைகளினுடைய உறவு எல்லாமே இந்த மொழிகள் நம்ம சும்மா வாயில பேசுறது மட்டும் மொழி அல்ல, நம்மளுடைய நடவடிக்கை எல்லாமே மொழிதான். இந்த மொழிகளை எல்லாம் கடைபிடித்து ஒரு நல்ல நட்புறவு, இல்லறம், இதில் நம்ம இன்னும் தலை தோங்க வேண்டும். ஸோ தொடர்ந்து இந்த Bakthi1Today இந்த சேனலை ரசித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றி. நன்றி.